டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அமிலம் மற்றும் அதன் அடிப்படை டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய முதல் வினா, திண்ம நிலையில் காணப்படும் அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. திண்ம நிலையில் காணப்படும் அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ பென்சாயிக் அமிலம். இரண்டாவது வினா, உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க பயன்படுவது. உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க பயன்படுவது ஆப்ஷன் பி அசிட்டிக் அமிலம், அதாவது வினிகர். மூன்றாவது வினா, உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம். உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம் ஆப்ஷன் ஏ நியூக்ளிக் அமிலம். நான்காவது வினா, நீரில் கரையும் காரங்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? நீரில் கரையும் காரங்கள் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ அல்கலிகள். ஐந்தாவது வினா, மெக்னீசியாவின் பால்மம் தயாரிக்க பயன்படுவது. மெக்னீசியாவின் பால்மம் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. ஆறாவது வினா, வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுவது. வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுவது 1 அலுமினியம் ஹைட்ராக்சைடு, 2 மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 சரி, இரண்டுமே சரியானது. ஏழாவது வினா, எறும்புகள் கடிக்கும் பொழுது அல்லது தேனீக்கள் கொட்டும் பொழுது தோலினுள் டேஸ் அமிலமானது உட்செலுத்தப்படுகிறது. எறும்புகள் கடிக்கும் பொழுது அல்லது தேனீக்கள் கொட்டும் பொழுது தோலினுள் டேஸ் அமிலமானது உட்செலுத்தப்படுகிறது. ஆப்ஷன் ஏ பார்மிக் அமிலம். எட்டாவது வினா, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl sodium hydroxide NaOH இணைந்து உருவாகும் உப்பு எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சோடியம் ஹைட்ராக்சைடும் இணைந்து உருவாகக்கூடிய உப்பு ஆப்ஷன் ஏ சோடியம் குளோரைடு NaCl. ஒன்பதாவது வினா, அமிலங்கள் பற்றிய ஒரு கொள்கையை முன் வைத்தவர். அமிலங்கள் பற்றிய ஒரு கொள்கையை முன் வைத்தவர் ஆப்ஷன் ஏ அர்ஹீனியஸ். பத்தாவது வினா, நம்மை குளவி கொட்டியவுடன் அதன் காரத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுவது. நம்மை குளவி கொட்டியவுடன் அதன் காரத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுத்துவது ஆப்ஷன் ஏ வினிகர். 11வது வினா, செம்பருத்தி பூ நிறங்காட்டியை அமிலக்கரைசலில் சேர்க்கும் பொழுது டேஸ் நிறத்தை தருகிறது. செம்பருத்தி பூ நிறங்காட்டியை அமிலக்கரைசலில் சேர்க்கும் பொழுது எந்த நிறத்தை தருகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ இளஞ்சிவப்பு.
12வது வினா, ஃபினாப்தலில் நிறங்காட்டியாக பயன்படுவது. ஃபினாப்தலில் நிறங்காட்டியாக பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஆல்கஹால் கரைசல். 13வது வினா, நம் வயிற்றில் சுரக்கும் அமிலம். நம் வயிற்றில் சுரக்கும் அமிலம் ஆப்ஷன் ஏ ஹைட்ரோகுளோரிக் அமிலம். 14வது வினா, நீல லிட்மஸ் தாள் அமிலக்கரைசலில் டேஸ் நிறமாக மாறுகிறது. நீல லிட்மஸ் தாள் அமிலக்கரைசலில் எந்த நிறமாக மாறுகிறதுனா ஆப்ஷன் சி சிவப்பு நிறம். 15வது வினா, பொருத்துக வினா. காரம் அதோட வேறு பெயர் கொடுத்துருக்காங்க. Sodium carbonate, sodium bicarbonate, sodium hydroxide, potassium hydroxide. வேறு பெயர்களில் சலவை soda, baking soda, caustic soda அல்லது எரி சோடா, காஸ்டிக் பொட்டாஸ் அல்லது எரி பொட்டாஸ். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 16வது வினா, அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸ் உருவாகிறது. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸ் உருவாகிறது. ஆப்ஷன் ஏ உப்பு மற்றும் நீர். 17வது வினா, நாம் பல் துலக்குவதற்கு பற்பசை பயன்படுத்துகிறோம், ஏனெனில் அது டேஸ் தன்மை கொண்டது. நாம் பல் துலக்குவதற்கு பற்பசை பயன்படுத்துகிறோம், ஏனெனில் அதில் எது கலந்து எதோட தன்மை இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏ காரத்தன்மை. 18வது வினா, ஆசிட் என்ற ஆங்கில சொல் அசிடஸ் என்ற எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆசிட் என்ற ஆங்கில சொல் அசிடஸ் என்ற மொழியிலிருந்து பெறப்பட்டது. Option A Latin. 19வது வினா, திராட்சை புளியில் உள்ள அமிலம். திராட்சை புளியில் உள்ள அமிலம் ஆப்ஷன் சி டார்டாரிக் அமிலம். 20வது வினா, ஆரஞ்சில் உள்ள அமிலம். ஆரஞ்சில் உள்ள அமிலம் ஆப்ஷன் பி அஸ்கார்பிக் அமிலம். 21வது வினா, பசும்பால் கொழுப்பில் உள்ள அமிலம். பசும்பால் கொழுப்பில் உள்ள அமிலம் ஆப்ஷன் டி பியூட்ரிக் அமிலம். 22வது வினா, அசிட்டிக் அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. அசிட்டிக் அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு ஆப்ஷன் டி CH3COOH. 23வது வினா, மும்மை காரத்துவ அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. மும்மை காரத்துவ அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி H3PO4. 24வது வினா, வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது. வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ சல்ஃபியூரிக் அமிலம். 25வது வினா, கழிவறைகளை தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுவது. கழிவறைகளை தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஹைட்ரோகுளோரிக் அமிலம்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம். அடுத்து 26வது வினா, சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், மருந்துகள் தயாரிக்க பயன்படுவது. சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், மருந்துகள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ நைட்ரிக் அமிலம். 27வது வினா, காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் அல்லது குளிர்பானங்களில் பயன்படுவது. காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் அல்லது குளிர்பானங்களில் பயன்படுவது ஆப்ஷன் ஏ கார்பானிக் அமிலம். 28வது வினா, ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருள். ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருள் ஆப்ஷன் பி டார்டாரிக் அமிலம். 29வது வினா, ராஜ திராவகம் என்பது. ராஜ திராவகம் என்பது ஆப்ஷன் பி 3 பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் 1 பங்கு நைட்ரிக் அமிலம் கலந்த கலவைதான் ராஜ திராவகம். 3 பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் 1 பங்கு நைட்ரிக் அமிலமும் கலந்த கலவை ராஜ திராவகம். 30வது வினா, ராஜ திராவகத்தின் வேதி வாய்ப்பாடு. ராஜ திராவகத்தின் வேதி வாய்ப்பாடு ஆப்ஷன் ஏ 3HCl plus HNO3. 31வது வினா, ராஜ திராவகம் என்பதன் பொருள். ராஜ திராவகம் என்பதன் பொருள் ஆப்ஷன் பி திரவத்தின் அரசன். 32வது வினா, சோப்பு தயாரிக்க பயன்படுவது. சோப்பு தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ சோடியம் ஹைட்ராக்சைடு. 33வது வினா, கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பயன்படுவது. கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பயன்படுவது ஆப்ஷன் பி கால்சியம் ஹைட்ராக்சைடு. 34வது வினா, பொட்டாசியம் சல்ஃபேட் அலுமினியம் சல்ஃபேட் கலந்த கலவை. பொட்டாசியம் சல்ஃபேட் அலுமினியம் சல்ஃபேட் கலந்த கலவை ஆப்ஷன் ஏ பொட்டாஸ் படிகாரம். 35வது வினா, இரும்பு 2 சல்ஃபேட்டின் வாய்ப்பாடு. இரும்பு 2 சல்ஃபேட்டின் வாய்ப்பாடு ஆப்ஷன் சி FeSO4. 36வது வினா, கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது. கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ சலவை சோடா. 37வது வினா, அமில தீயணைப்பான்களில் பயன்படுவது. அமில தீயணைப்பான்களில் பயன்படுவது ஆப்ஷன் ஏ சமையல் சோடா. 38வது வினா, பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுவது. பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுவது ஆப்ஷன் டி சலவைத்தூள்.
39வது வினா, பாரிஸ் சாந்தின் வாய்ப்பாடு. பாரிஸ் சாந்தின் வாய்ப்பாடு ஆப்ஷன் ஏ CaSO4 1/2 H2O. 40வது வினா, அக்குவாரிஜியா எனப்படுவது. அக்குவாரிஜியா எனப்படுவது ஆப்ஷன் பி ராஜ திராவகம். 41வது வினா, எரிகாரங்களுக்கு எடுத்துக்காட்டு. எரிகாரங்களுக்கு எடுத்துக்காட்டு NaOH மற்றும் KOH 2 Al பிராக்கெட்டில் OH 3 மற்றும் ZnOH 3. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 மற்றும் சரி, NaOH மற்றும் KOH. அடுத்து 42வது வினா, மனித இரத்தத்தின் pH மதிப்பு. மனித இரத்தத்தின் pH மதிப்பு ஆப்ஷன் பி 7.4. 43வது வினா, வாகன மின்கலங்களில் பயன்படுவது. வாகன மின்கலங்களில் பயன்படுவது ஆப்ஷன் பி கந்தக அமிலம். 44வது வினா, காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் அல்லது குளிர்பானங்களில் பயன்படுவது. காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் அல்லது குளிர்பானங்களில் பயன்படுவது ஆப்ஷன் ஏ கார்பானிக் அமிலம். 45வது வினா, கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பயன்படுவது. கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பயன்படுவது ஆப்ஷன் பி கால்சியம் ஹைட்ராக்சைடு. 46வது வினா, சிட்ரஸ் பழ வகை மரங்கள் வளர்வதற்கு டேஸ் தன்மையுடைய மண் தேவைப்படுகிறது. சிட்ரஸ் பழ வகை மரங்கள் வளர்வதற்கு டேஸ் தன்மையுடைய மண் தேவைப்படுகிறது. ஆப்ஷன் பி காரம். 47வது வினா, கடல் நீரிலிருந்து பிரித்தெடுக்கப்படுவது. கடல் நீரிலிருந்து பிரித்தெடுக்கப்படுவது ஆப்ஷன் ஏ சோடியம் குளோரைடு. 48வது வினா, நீரில் கரையா உப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. நீரில் கரையா உப்புகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி சில்வர் குளோரைடு. 49வது வினா, ஆரஞ்சில் உள்ள அமிலம். ஆரஞ்சில் உள்ள அமிலம் ஆப்ஷன் பி அஸ்கார்பிக் அமிலம். 50வது வினா, வெங்காயத்தில் கண்ணீரை வரவழைக்கும் வேதிப்பொருள். வெங்காயத்தில் கண்ணீரை வரவழைக்கும் வேதிப்பொருள் option B propane thiol S oxide.
Dear students, social science 11,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.